வீட்டில் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் சமோசா செய்வது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள், மைதா மாவை இந்த மாதிரி பதமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டஃப் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை இந்த போல் சப்பாத்திக்கு மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு லைட்டாக ஹீட் ஆகிற மாதிரி, ரொம்ப வேக வச்சிடாதீங்க, லைட்டாக ஹீட் ஆகிற மாதிரி ரெண்டு பக்கம் போட்டு எடுத்துக்கங்க. லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நல்லா ரவுண்ட் ஷேப் ரொம்ப ஓரம் மட்டும் கட்டி எடுத்து வச்சுட்டு கட் பண்ணிவிட்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. அதுக்கு முன்னாடி சிறிதளவு மாவு எடுத்து இது போல் வந்து பேஸ்ட் மாதிரி வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த பீஸ் எடுத்துகிட்டு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்க எடுத்து சேர்த்து வச்சு சேர்த்துட்டு அதை அப்படியே மடிச்சிட வேண்டியதான். இது மாதிரி மத்து மடித்து எடுத்து வச்சுட்டு அந்த ஃபைனல் எண்டு வர்றப்ப நம்ம பேஸ்ட் மாதிரி வச்சு ஒட்டிடுங்க. அதாவது அந்த மாவு தான் வச்சு நம்ம ஒட்டுறோம், வேறு எதுவும் இல்லை. அவ்வளோதான். இப்போ நம்ம சேர்த்தாச்சு. இதை நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டோம்னா சுவையான சமோசா ரெடி. கடையில் நம்ம எண்ணெயை வந்து நல்லா ஊற்றி காய வச்சுக்கணும். அப்புறம் தயார் நிலையில் இருக்கக்கூடிய சமோசாவை நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டால் போதும். இது வந்து நம்ம கடையில் வந்து செய்யக்கூடிய சுவையிலே வந்து நமக்கு வீட்டிலையும் இந்த சமோசா நம்ம செய்யலாம். ஈவினிங் டயத்தில் டீ ஸ்நாக்ஸுக்காக இதை நம்ம பயன்படுத்தினா நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். இல்லைன்னா உங்கள் வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுவாங்க பார்த்திங்களா, உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா பண்ணும்போது அன்றைய தினம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.